நாமக்கல்லில் பிரச்சாரத்தை முடித்துக் கொண்ட தவெக தலைவர் விஜய் தொடர்ந்து கரூர் வேலுச்சாமிபுரத்தில் பரப்புரையாற்றவுள்ளார். விஜயின் உரையை கேட்பதற்காக வெயிலையும் பொருட்படுத்தாமல் கட்சித் தொண்டர்கள் குவிந்துள்ளனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெய்சிங், தற்போதைய கள நிலவரம் என்ன?
தமிழக அரசியல் களம் மெல்ல மெல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அரசியல் களத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் மக்களை காப்போம் என்று பயணம் மேற்கொண்டு வருகிறார். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் வந்து மக்கள் சந்திப்பு ஒவ்வொரு மாவட்டங்களிலும் மக்கள் சந்திப்பு கூட்டங்களை சனிக்கிழமை தோறும் நடத்தி வருகிறார். இந்த சனிக்கிழமை தோறும் மக்கள் சந்திப்பு நடத்தி வருவது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக அமைந்து வருகிறது. இந்த நிலையில கடந்த செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தனது முதல் மக்கள் சந்திப்பு கூட்டத்தை பிரச்சாரத்தை திருச்சியில் வைத்து தொடங்கினார். தொடர்ந்து அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பிரச்சாரங்களை மேற்கொள்ள திட்டமிட்டப்பட்டிருந்தது. திருச்சியில மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததுனால அரியலூரிலேயே தன்னுடைய பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டார். பெரம்பூரில் பிரச்சாரத்தை தொடர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. தொடர்ச்சியாக கடந்த வாரம் நாகம் நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்கள்ல தனது விஜய் தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அதன் தொடர்ச்சியாக அடுத்த சனிக்கிழமையாக இன்று இருபத்தி ஏழாம் தேதி இன்று நாமக்கல்ல பிரச்சாரத்தை முடித்து தற்பொழுது கரூரை நோக்கி தற்பொழுது விஜய் பயணப்பட்டு கொண்டு வருகிறார். இன்று காலை முதலே எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு நாமக்கல்லில் பிரச்சாரம் தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சென்னையில் இருந்து கிளம்புவதற்கே எட்டு நாற்பத்தி ஐந்து மணி ஆகிவிட்டது. அங்கு பிரச்சாரத்தை மேற்கொள்ள ஒரு மணி ஆகிவிட்டது. தொடர்ச்சியாக தற்பொழுது வழக்கம் போல எப்பொழுதும் விஜய் பிரச்சார பயணத்துல ஒரு காலதாமதம் ஏற்படும். அந்த காலதாமதம் தற்போது ஏற்படுத்தியிருக்கிறது. நாமக்கல்லில் மக்கள் கூட்டத்தின் மத்தியில் விஜயினுடைய வாகனம் கடந்து வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு அந்த மாவட்டத்தில் உள்ள முக்கியமான பிரச்சனைகளை எடுத்து கூறினார். அது மட்டுமில்லாமல் திமுக கூறிய வாக்குறுதிகளை, திமுக செய்ய தவறிய வாக்குறுதிகளை எடுத்து கூறி மக்களிடம் கேள்வி எழுப்பினார். திமுகவுக்கும் டிவிகே தமிழக வெற்றி கழகத்திற்கு தான் நேரடி மோதல், அந்த இரண்டிற்கும் தான் நேரடி மோதல் என்று நாமக்கல்லில் உள்ள அந்த பிரச்சார பயணத்துல கூறியிருக்கிறார். தற்பொழுது கரூர் மாவட்டத்திற்கு அவர் வந்து கொண்டிருக்கிறார். இந்த பகுதியில மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் ரசிகர்களும் ஏராளமானோர் காத்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறார்கள் விஜயின் வருகைக்காக. தற்பொழுது நம்மிடையும் கூட விஜய் ரசிகர்கள், விஜய் தொண்டர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நம்ம நேரடியாக கேட்கலாம். விஜயை இங்கு வர காண்பதற்கு அவங்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற நம்ம நேரடியாக கேட்டு தரலாம். அம்மா வணக்கம். ஆஹ் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இங்க வாலிப பசங்க இருக்காங்க, வாலிப பிள்ளைங்க இருக்காங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, பெரியவங்க நீங்க வந்திருக்கீங்க. ஆஹ் விஜய்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன? நீங்க இங்க வந்து விஜயை பாக்கிறதுக்கு காரணம் என்ன? மெயினா
நாங்கள் இங்கே வந்து பார்க்கறதுக்கு, நான் நடிகராக இருக்கும்போதே குருவி ஷூட்டிங் எடுக்கும்போது சேலத்தில் போய் நாங்கள் பார்த்தோம். எல்லாரும் தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்துட்டோம், ஃபேமிலி ஃபோட்டோவே இருக்குது. அப்புறம் இங்கே நான் எங்கள் தங்கச்சி வீடு இருக்குது, அதனால் இங்கே வராங்கன்னு சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு ஆர்வம்.
சேலம் வர்றதா இருந்தது, அங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம், அங்க வரல. சரிங்க, எங்க தங்கச்சி போன் பண்ணாங்க, அவங்க வீட்டுக்கிட்டயே, இங்கேயே தான் வீடு, அதனால அவங்க வீட்டுக்கிட்டயே வர்றதுனால நாங்க நேத்தே வந்துட்டோம். நேத்தே வந்துட்டு காலையில இருந்து வெயிட் பண்ணி இப்ப நாங்க இங்க வந்திருக்கிறோம்.
ஓகே, நீங்க வந்து ஒரு காலத்துல குருவி ஷூட்டிங் படம் பொழுது விஜயை பார்த்தீங்க. இப்போ வந்து ஆஹ் த- தமிழக அந்த வெற்றி கழகத்தோட விஜய் வந்து ஆஹ் நடிகர் அந்த கட்டத்தை தாண்டி அரசியல்ல குதிச்சிட்டாரு. ஆஹ் முதலமைச்சர் ஆகணும் ஒரு எண்ணத்தோட வராரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அவர் வருவாரு, வந்தா அவர் சொல்றதை செய்வாரு, அந்த நம்பிக்கை இருக்குது. எம்ஜிஆர் மாதிரியே அவர் வந்து தனிச்சு நின்று வந்து ஜெயிச்சு நாட்டுக்கு என்ன தேவையோ பெண்களுக்கு முன்ன பாதுகாப்பு அது நல்லா செஞ்சு தருவாரு, அந்த நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் நாங்க எல்லாருமே வந்திருக்கோம். நிறைய பேர் இருக்கோம், கீழே பாதி பேர் மாட்டிட்டாங்க, நாங்க தான் மேல வர முடியுது. எங்க பொண்ணு
அடுத்து
பப்ளிக் எக்ஸாம்,
அப்பா விஜய் ஷூட்டிங்கு குருவி.
அவங்க அப்பா கிட்ட ராவடி, நான் பார்த்துட்டு வந்துதான் பரீட்சை எழுதுவேன்னு. அவங்க அப்பா வந்து நீ என்ன ஆயிரத்துக்கு மேல எடுத்துருவியா அப்படின்னா எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்து பர்மிஷன் வாங்கி பார்த்துட்டு வந்து ஆயிரத்தி ரெண்டு மார்க் எடுத்தான் பிளஸ் டூல. இப்ப ஆயிரத்தி இரநூறுக்கு தானே அப்போ, இப்பதான் அறுநூறு, ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி ரெண்டு மார்க் எடுத்தான். அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்ப அவங்க அப்பா இல்ல, அதனால அவங்க அப்பா இருந்திருந்தா இன்னும் நாங்க அவரை நேர்ல பாக்கிறதுக்கு கூட ஏற்பாடு பண்ணிருப்பாங்க, அந்த அளவுக்கு இருப்போம். இப்ப இதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அக்கா, உங்க பேர் சொல்லுங்க. உங்க அம்மா கூட நீங்க வந்து இப்போ விஜயை பார்க்க வந்திருக்கிறீங்க. நீங்க வந்து விஜயை ஒரு நடிகரா பார்க்க வந்திருக்கீங்களா, இல்லைன்னா ஒரு அரசியல் களத்துல ஒரு ஹீரோவா, அதாவது நடி ஹீரோவா பார்க்க வந்திருக்கீங்களா, ஒரு அரசியல் தலைவரா பார்க்க வந்திருக்கீங்களா?
நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து விஜய் ஃபேனு. காதலுக்கு மரியாதை படத்துல இருந்து எனக்கு தெரியும், அப்பையில இருந்து விஜய் ஃபேனு. இப்ப வந்து ரசிகரா மட்டும் இல்ல, தொண்டரா வந்திருக்கேன் டிவிகேக்காக. டிவிகே தான்.
இப்போ அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்க அவங்களுக்கு ஓட்டு போட போறீங்க?
கண்டிப்பா, அதானே, கண்டிப்பா என் ஓட்டு டிவிகேக்கு தான்.
என்னென்ன விஷயங்கள்ல ஒரு அரசியல் தலைவரா அவர் வந்து ஆஹ், சாதித்து காட்டுவார் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, தமிழ் தமிழக மக்களுக்குன்னு இன்னும் யாரும் எதுவும் பெருசாலாம் பண்ணல. இங்க வருவாங்க, பண்ணுவாங்க. Wait and watch. Okay, thank you.
Okay, நிச்சயமா பாத்தீங்கன்னா அவங்களுடைய சின்ன வயசுல இருந்து அஹ், குருவி பட ஷூட்டிங்ல இருந்து விஜயை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம அஹ், சொன்னாங்க. நாமளும் பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட பல்வேறு கேள்விகளை முன் வச்சோம். ஒரு அரசியல் தலைவரா விஜயை பாக்கீங்களா, ஒரு ஒரு நடிகரா பாக்கீங்களா அப்படின்னு கேட்டிருந்தோம். நான் வந்து அப்போ ஒரு நடிகரா பார்த்தேன், இப்போ நான் ஒரு அரசியல் தலைவரா நான் அவரை பார்க்கிறேன். அவர் தமிழகத்திற்கு அஹ், முதலமைச்சரா வந்து அஹ், நல்லது செய்வார், ஒரு சாதித்து காட்டுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆஹ் நிச்சயமா வரக்கூடிய காலங்கள்ல ஆஹ் விஜய் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை, இவர்களுடைய நம்பிக்கையை காப்பாத்துவாரா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தான் கண்டிப்பா தெரிய வரும். ஆஹ் அது மட்டும் இல்லாம தற்பொழுது ஆஹ் கரூர் ஆஹ் வரக்கூடிய ஆஹ் விஜய் பல்வேறு பிரச்சனைகளை குறித்து பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆஹ் குறிப்பாக கரூர் அப்படின்னாலே ஒரு திமுகவுடைய கோட்டை அப்படின்னு தான் சொல்லணும். நாலு ஆஹ் சட்டமன்ற தொகுதிகளிலையும் ஆஹ் திமுக தான் ஜெயித்திருக்கிறது, திமுக ஆஹ் கூட்டணி தான் ஜெயித்திருக்கிறது. செந்தில் பாலாஜி இந்த கரூரினுடைய அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறார். இந்த நிலையில செந்தில் பாலாஜி மீது அவர் அமலா ஆஹ் ஆஹ் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சராக இருந்த பொழுது பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது முன்வைக்கப்பட்டது. மது பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதிகமாக வாங்கப்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு ஆயிரம் கோடி ரூபாய் முதல் ஊழல் நடந்திருக்கிறது என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது செலுத்த கொடுக்கப்பட சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாம அதற்கெல்லாம் பதில் கேட்பாரா விஜய் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அந்த அந்த விஷயங்களை பற்றி இந்த கரூர் மக்கள் மத்தியில பேசுவாரா அப்படிங்கிறதும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த கரூர் காவிரி பகுதியை சுற்றிலும் மணல் கொள்ளை நடக்கிறது அப்படின்னு சில தினங்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி இந்த இடத்துல பிரச்சாரம் மேற்கொள்ளும் பொழுது தெரிவித்திருந்தார். ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் அளவுக்கு மணல் இங்கு அள்ளப்படுவதாக தெரிவித்திருந்தார். அப்படி இங்கு மணல் கொள்ளை அதிகமாக நடந்து நடந்து வருகிறது என பல்வேறு கட்சித் தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் குற்றச்சாட்டப்பட்ட நிலையில இந்த விஷயத்தையும் விஜய் இந்த மக்கள் மத்தியில பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக அவர் வரும் வழியில மக்கள் கூட்டம் அதிகமாகவே காணப்படுறாங்க. நிச்சயமாக ஒரு ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள் இங்கு வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன பேச போகிறார் என்பதை பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும்.